மென்ஷன் பண்ணுங்கள். Thirusaran family, Thirusaran family. லைக்கே தரமாட்டேன்றீங்க, ஒன்றும் தரமாட்டேங்கிறீங்க. இது ஏன்னா உடம்பு சரியாத உடம்பு வச்சுட்டு உக்காந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கணும். பாய். கிடு கிடு கிடுன்னு ஒரு நூறு லைக் போட்டால் எவ்வளோ ஹாப்பி. ஒரு லைக் தராதுக்கு எதுக்கு நான் உட்காந்து இம்மா மெனக்கிட்டு பேசணும்? ம் ஒரு லைக்கு. முப்பத்தி ஆறு பேர் இருக்கீங்க, அவ்வளோ நல்ல மனசா உங்களுக்கு? ஒரு லைக் தர்றதில் என்ன ப்ராப்ளமா? சரி போங்க போங்க. எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்கள், பாய் சொல்லுங்கள், பாய் சொல்லுங்கள். நான் பாய் லைவை முடிக்கிறேன், பாய் சொல்லுங்கள். என்னதான் உடம்புக்கு சிஸ்டர்? ம் லைக் பண்ணுங்கப்பா, லைக் கொடுங்க, லைக் கொடுங்க. முப்பத்தி பேர் அப்படி லைக் லைக் பண்ணுங்கள். முப்பது பேருமே லைக் கொடுங்க. லைக் லைக் இன்னும் இருபத்தி ரெண்டு லைக் கொடுத்தா ஹண்ட்ரட் லைக். அப்படியே எனக்கு இருக்கிறது இருபத்தி நாலு பேர். அப்படியே லைக் கொடுங்க பார்க்கும். Double touch. இரவு வணக்கம், இரவு வணக்கம். டிஃபன் தோசை, தேங்காய் சட்னி, சாம்பார். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் வெறும் தக்காளி சட்னி சாதம் தான். டாயிங் மிஸ்ஸிங்கா பார்க்குறேன். திருக்குட்டி ஐடிஆர் சிஸ்டர் எனக்கு யாருன்னு தெரியாது. அவங்கெல்லாம் Thirusaran family தான் என்னோடது. லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் புதுசாக வரவங்களாம். இன்னும் எனக்கு ஒரு இருபத்தி ஒரு லைக் கிடச்சா நீ ஹண்ட்ரட் ரீச் பண்ணுறவேன் நான்.
ஆமாம், ஃபஸ்ட்டு என்னவோ சதம் அடித்த மாதிரி இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுலே லைக்கில் இன்றைக்கி தான் ஒரு ஹண்ட்ரட் லைக் வந்துருச்சுன்னா இன்றைய நாள் தான் ஸ்பெஷல் டே. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கருப்பு ரோஜா அவர்களே, ம் நல்லாயிருக்கேன். லைக் கொடுங்க பிரபாகர், லைக். புகையிலை பயன்படுத்துவதால் எண்பது சதவீதம் பாதிப்பு உள்ளது என்ன புள்ளி விவரம் காட்டுது? புகையிலையா? யாருக்கு? இன்றைய புகையிலை ஒழிப்பு தினம். அப்படியா? இங்கே யார் போடாமக்கா, எல்லாரும் போட தான் செய்கிறாங்க. சரி, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காலத்தில் உள்ள இளைய தலைமுறை பெண்களை குடிப்பதை, புகையிலை பிடிப்பது அதிகரிக்கின்றார்கள். இது எதிர்காலத்துக்கு மிகவும் பாதிப்பு என் என புள்ளி விவரம் காட்டுது. அவங்கவுங்களா திருந்தணும், நம்ம யாரையும் திருத்த முடியாதுல்ல. சொல்லுங்கள் பார்க்கும். நம்ம ஒன்றும் அவங்கள திருத்துறது நம்ம வேலையும் கிடையாது. அவங்களுக்கு தெரியாதா இது தப்புன்னு? எங்கள் தலை தோனி தான் சதம் அடித்து பார்த்தேன். நீங்கள் அடி போட மாட்டேன்றாங்களே. சுரேஷு நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? காளிராஜ் அவர்களே, ஃபஸ்ட்டு இன்னும் பத்தொம்போது லைக்கு, லைக் பண்ணுங்கள் கிடு கிடு கிடுன்னு.